மன வலிமை எந்த அளவுக்கு இருக்கிறது, மன வலிகளை போக்கக்கூடிய வழிகளை எந்த அளவுக்கு மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த சரீரத்தையும் புத்தியையும் மனதையும் சரியான நிலையிலே வைத்துக் கொள்ள வேண்டிய வழிமுறைகளை சொல்லக்கூடிய அறிவுரைகளையும் அறவுரைகளையும் மக்கள் எந்த அளவுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உலக நடப்புகளை நிர்வாகம் செய்பவர்கள் மனிதர்கள், உலக நடப்புகளை ஒருங்கிணைப்பவர்கள், ஒருங்கிணைக்க வேண்டியவர்கள் மனிதர்கள். இந்த சிருஷ்டியினுடைய, பிரகிருதியினுடைய, படைப்பினுடைய சௌகரியங்களை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டியவர்கள் மனிதர்கள், ரிசோர்சஸ் என்று சொல்கிறார்கள். இப்படி இந்த மனிதர்களை வழிகாட்டக்கூடியது மதம் என்பது. மதம் என்பது வேறு, மதம் என்பது வேறு. மதம் என்றால் அபிமதம், இந்த ரிஷிகளுடைய அபிப்பிராயம், அந்த ரிஷிகளுடைய அபிப்பிராயம் அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அவரால் பாராட்டப்பட்டது, அவரால் அனுசரிக்கப்பட்டது, கடைபிடிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட இந்த இந்து சமயமானது, சனாதன தர்மமானது காலத்தை கணித்து, பஞ்சாங்கங்களின் மூலமாக காலத்தை கணித்து, ஜோதிஷத்தின் மூலமாக, சாஸ்திரங்களின் மூலமாக மனித சக்தியினுடைய அளவை கணித்து மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு அறிவுரைகள் எந்தெந்த வயதிலே சொல்ல வேண்டும், ஒரு பிரம்மச்சாரியாக எதை தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு கிரகஸ்தராக, ஒரு இல்லறத்தாராக எதை தெரிந்து கொள்ள வேண்டும், வானப்பிரஸ்த ஆசிரமம் என்றால் என்ன, சந்நியாசம் என்றால் என்ன, இவைகளை எல்லாம் விளக்கி வாழ்வியல் கல்வி, பண்பியல் கல்வி என்று சொல்லும் பொழுது லைஃப் சயின்ஸ் என்று இன்றைக்கு எதை குறிப்பிடுகிறார்களோ அதை வாழ்க்கையோடு சேர்ந்த கல்வி. ஹரஹர சங்கர. ஜெய ஜெய.